Thaiveedu, July 2025. அசோகமித்திரன் குறுநாவல்கள். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. ஒரு படைப்பு வெற்றியடைந்த படைப்பா தோல்வியடைந்த படைப்பா என்பது படைப்பாளியின் பார்வை சார்ந்த விஷயம் அல்லது தேர்வு சார்ந்த விஷயம். மிக கனமான பிரச்சனையை கூட படைப்பின் வீச்சு வாய்க்கப் பெறாத செய்தியாளர் கையில் சிக்கி கதை நைந்து போவதுண்டு. செய்தியாளராக இருக்க வேண்டியவர்கள் ஒரு கட்டுரை கூட எழுதாமல் கதைகள் எழுதி தள்ளும் பட்டாளம்தான் தமிழ் படைப்புலகில் பாதியை அடைத்து கொண்டிருக்கின்றனர். கட்டுரையாளர்கள் என்றால் சிந்தனையின் பாய்ச்சலால் மனித வாழ்வின் எதிர்காலம் குறித்து யோசிப்பவர்கள் அல்ல. நிகழ்கால பிரச்சனைகளின் வேர்களைக் கண்டு சொல்கிறவர்களும் அல்ல. அந்தந்த தேசத்திற்குறித்தான பிரச்சனைகளின் மையங்களை காண திராணியற்றவர்கள். இந்த செய்தியாளர்களின் கதைகளில் உடனடி பிரச்சனைகள் இருக்கும். அதன் வேர்களான சமூக உளவியலை அறுத்து எறிந்துவிட்டு கோசங்களை திணித்து தைத்து விடுகின்றனர். படைப்பே ஒரு வாழ்வுதான். அந்த வாழ்வு நிஜத்தில் உலவுகிற வாழ்வு போன்றதுதான். ஆனால் அந்த நிஜ வாழ்வை விட ஆரோக்கியமான வாழ்தலை சொல்லும் அடுத்த கட்ட பயணத்தில் போய்க் கொண்டிருக்கும். நிஜ வாழ்வை விட அரை நூற்றாண்டுக்கு முன்னே போய், அப்படி அரை ஒரு நூற்றாண்டுக்கு முன்னே போய் இயங்குவதாக எந்த பாவலும் காட்டிக்கொள்ளாமல் இந்த நிகழ்வாழ்விலேயே இயங்குவது போல இயங்கும் படைப்பாளி தன்னை முன்னிறுத்துவதை காட்டிலும் படைப்பு ஓர் உலகை முன்னிறுத்தும். படைப்பாளிக்கே கைக்கு சிக்காத உலகம் இது. படைப்பாளி சொந்த வாழ்வில் சராசரி மனிதனாக இயங்க முடியும். அதாவது மனிதருக்குரிய மரபான எல்லா பலவீனங்களும் சர்வசாதாரணமாக இருக்கும். பொறாமை, வஞ்சகம், சூது, கெடுதல், பெண்களை சக மனிதர்களை நேசிக்காத மனிதனாக கூட இருக்க முடியும். அப்படிப்பட்ட மனிதனையே தூக்கி எறிந்துவிட்டு அவனுடைய படைப்பே எங்கோ ஓர் அற்புத உலகத்தில் இயங்கும் படைப்பு என்கிற போது அவன் ஒரு சிருஷ்டிகர்த்தா இல்லை. படைப்புக்குள் எழும் மாந்தர்களை சித்திரங்களாக தீட்டிக் கொண்டு போகிறான். பேய் போல, கடவுள் போல, துஷ்ட தேவதைகள் போல, வன தேவதைகள் போல அரூபமான உருவங்களை புகைப்படங்களாக தீட்டுவதுதான் அவனுடைய வேலை. அவைகள் விரும்புகிற பாதைகளை, போகிற பாதைகளை, வருகிற பாதைகளை வரைவதுதான். படைப்பின் உலகம் என்பது அபாரமானது. படைப்பாளிக்கே தெரியாத உலகம் படைப்பில் பீறிட்டு கிளம்பும். படைப்பாளி இதுவரை அனுபவித்திராத சந்திப்பு, நெருக்கடிகள், பிரச்சனைகள் என வருகிற அந்த நொடிதான் இவன் படைப்பாளியா செய்தியாளனா என்ற பாதைகள் வேறுபட்ட விதத்தில் பாதாளமாக பிரித்து விடுகின்றன. படைப்பாளி நெருக்கடியின் சந்திப்பு வரை கூட சாதாரண மனிதன்தான். அதுவரை கதையை அவன்தான் செயற்கையாக இழுத்து செல்கிறான். சந்திப்பு நெருக்கடியின் அந்த தருணத்திலிருந்து அவன் செயற்கையாக உருவாக்கிய பாத்திரங்கள் உயிர் பெறுகின்றன. அந்த உயிர்கள் ஏவும் பணியை படைப்பாளி செய்கிறான். பாத்திரங்களை ஏவி வேலை வாங்குகிறவன் படைப்பாளி அல்ல, அவன் செய்தியாளன்.
பாத்திரங்களின் ஏவலாளியாக பணியாற்றுபவன் படைப்பாளி. அந்த நெருக்கடிகள் அவனுக்கே புதிய தரிசனமாக இருக்கும். மர்மமான உலகில் போய்கொண்டிருப்பதாகப்படும். அவன் அப்போது ஆவேசம் பிடித்தவன். அவன் உடலுக்குள் அவன் இல்லை. தெய்வம் பூசாரிக்குள் புகுந்து குறி சொல்வது என்பதென்னவோ பொய்யாக கூட இருக்கலாம். படைப்பாளிக்குள் மர்மமான படைப்புலகம் புகுந்து அவனை ஆவேசத்திற்குட்படுத்தி உணர சொல்கிறது. இந்த உளறல் உளறல் அல்ல, மேன்மையான பயணம். இதுதான் நிஜ உலகில் நின்று கொண்டே எல்லை தாண்டி வெகு தூரத்தில் வீரியம் மிக்க மனித வாழ்வை நாட்டும் பணியை செய்கிறது. அசோகமித்ரனின் படைப்பிற்கும் மேற்குறிப்பிட்ட படைப்பிற்கும் மேற்சொன்ன எண்ணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த இரு படைப்பு குறித்து எழுத நினைத்து என்னவோ மனதில் சம்பந்தமற்று துள்ளி விழுந்துவிட்டது. ஆமாம், செய்தியாளர்கள் படைப்பிலிருந்து அசோகமித்திரன் படைப்புகள் எப்படி சம்பந்தமற்று இயங்குகின்றன என்பதிலிருந்து தான் இவரின் படைப்புகளை இனங்காண முடியும். அசோகமித்ரனின் அபூர்வமான சில படைப்புகளை படித்து முடித்ததும் இது பற்றி என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் தெரியவில்லையே. அப்பட்டமான உண்மையை சொல்லியிருக்கின்றன. இதற்கு மேல் சர்ச்சையை கிளப்ப முடியாத மெல்லிய போர்வை இருப்பதாக அசோகமித்திரன் உணர்ந்து நீங்கிச் செல்லவில்லை. விடுதலையை படித்து முடித்ததும் என்ன எழுதுவது என்று தான் தோன்றுகிறது. உண்மையை அப்படியே சொல்லிவிட்ட பின் எனக்கு என்ன வேலை? எதுவுமே இல்லை. விமர்சகருக்கு வேலையே இல்லாமல் வைக்கும் எழுத்து முறை இது. ஆனால் ஆமி எப்படி எழுதுகிறார் என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொண்டால் சொல்ல பக்கங்கள் பத்தாது. படைப்பை உண்மை என்று உருவாக்கி காட்டுவதில் இவரிடம் சிரத்தையற்ற படைப்பு மனம் இயல்பிலேயே வழிந்து ஓடுகிறது. முக்கியமாக இவர் எளிமையான தோற்றத்தில் இயங்குகிறது. மொழி வாய்க்கப் பெறாத செய்தியாளர்களின் பேனாவில் கசியும் எளிமையல்ல. வாழ்க்கை எப்படி மெதுவாக நகருமோ அதுபோல கதை நகர்வில் ஓர் எளிமை. வாழ்வின் போக்கை விசித்திரங்களை சொல்வதற்காக படைப்பை அமைத்துக் கொள்வதே இல்லை. வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அந்த விசித்திரத்தை அடைவதற்காக அது நகர்ந்து வந்ததாகவே தெரிவதில்லை. மர்மத்தை மன அழுக்கை போட்டு உடைப்பதற்கென்றே புதுமை பித்தன் பின்னணிகளை உருவாக்கி எல்லையை ஓர் எல்லையில் நிறுத்துவார். பெரும்பாலும் சமூகத்தின் மீது அவர் எழுப்பும் கேள்விகள், கிண்டல்கள் இதுவே அவரின் படைப்பு பயணம், மனோபாவம். விடுதலை குறுநாவலில் பரசுராம ஐயரை பம்பீனா என்ற சேரி பெண் மீது கொண்ட காதலால் மாற்ற வேண்டும் என்பதற்காகவே எழுதப்பட்டதாகவே தெரியவில்லை. மாதவனின் கிருஷ்ண பருந்தும் இப்படித்தான். பெரிய குடும்பஸ்தர் பரசுராமையர், 50 வயதை தொடக்கூடியவர். 6 குழந்தைகள் உண்டு. கடைசி குழந்தை ஜெயம், ஜெயலட்சுமி. 2வது வகுப்பு படிக்கும் பெண் காணாமல் போய்விடுகிறாள். அவளை வெளியெல்லாம் தேடிவிட்டு பம்பீனாவை சந்திக்கிறார். ஜெயத்தின் ஸ்கூல் டீச்சர் பம்பீனா, பம்பீனாவின் அம்மா அந்தோணியோடு வந்து பம்பீனாவின் அப்பாவோடு சேர்ந்து குடித்தனம் நடத்துவது தாய் மகள் சண்டை. அர்ச்சுனன் தமசுக்காக கண்ணு சிங் முருகையனின் இரவு நேர ஒத்திகைகள்.
சிவசாமி பரசுராம ஐயர் இருவரின் அலுவல் வேலைகள், குடும்ப பின்னணி பற்றிய கதையாடல்கள். பரசுராம ஐயர் பக்கத்து வீட்டுக்காரர், பெயர் தெரியாமலே வாழ்வது, குரோம்பேட்டை என்ற ஊர் சென்னை நகரத்திற்கு தொடர்பற்று இருப்பது, 1965ஆம் வருட பின்னணி, தண்ணீர் பஞ்சம், தண்ணீருக்காக தண்ணீர் உள்ள வீட்டுக்காரரோடு கூட்டு பிடிப்பது. கதையின் மைய இழையான பரசுராமர் கதையை விட்டுவிட்டு சிவசாமியின் அலுவலக பிரச்சினை, அவர் வியாபாரம் சம்பந்தமாக வரும் ஜெர்மனிக்காரர்களுக்காக முன்பின் அலைவது, வீட்டுக்குள் வராமல் பம்பீனா வசிக்கும் சேரியில் ஒரு குடிசையில் தனியாக வாழ்வது, சம்பளம் அனைத்தையும் தன் குடும்பத்திற்கே தனியாக வாழ்ந்தாலும் அனுப்பி வைப்பது, மூத்த மகள் சரோஜாவுக்கு தன் அலுவலகத்தில் காலியாக உள்ள பணியிடத்தை மேனேஜரிடம் கேட்பது, இப்படி நாவல் வாழ்வாக விரிந்து போகிறது. குரோம்பேட்டையில் 2 கிரவுண்ட் நிலத்தை 4000த்திற்கு வாங்குவது பற்றி திட்டங்கள், மூத்த மகன் பாபுவை கல்லூரியில் படிக்க வைப்பதிலுள்ள சிரமங்கள், காசி யாத்திரை சென்றிருக்கும் அம்மா பற்றிய கடிதங்கள், அந்த காலத்து பஸ் பயணம், ரயில் பயணம் எல்லாமே இக்குறுநாவலில் பரசுராமையரின் அடிமனசை பிடுங்குவதற்காக வரவில்லை. இந்த வாழ்வின் எத்தனையோ பகுதிகள் போல, சம்பவங்கள் போல பம்பினாவை பெண்டாளவே அவர் குடும்பத்தை விட்டு போய் கிடையாய் கிடப்பதும் நாவல் முடிவில் இது தெரிந்தாலும் அது மட்டுமே பிரதானமான விஷயமாக நாவலில் உருவாக்கி காட்டாமலே விஷயங்களை முக்கியத்துவப்படுத்தியிருப்பதும் அபாரம். இதுதான் அசோகமித்ரன் என்ற படைப்பாளியின் படைப்பாளுமை. படித்து முடித்ததும் அந்த சிக்கல் மட்டும் தூக்கமாக தெரியவில்லை. முழு குறுநாவலுமே தன் போக்கில் இயல்பாக வாசக மனக்கிடங்கில் அசைகிறது. அசோகமித்திரன் படைப்புலகில் இது ஓர் அசுர சாதனை. பம்பினாவுக்காகத்தான் அவர் குடும்பத்தை விட்டு இங்கு கிடக்கிறார் என்று வாசகன் உணராமல், குடும்ப பாரத்தை அதன் சலிப்பை தாங்காமல் ஒதுங்கி கிடப்பவராகத்தான் உணர முடிகிறது. வாழ்வின் அலுப்பை உணர்த்தக்கூடிய ஒரு கதாபாத்திரமாகவே தெரிகிறார். நாவலில் சில குறிப்புகள் உண்டு. பம்பினாவுக்காக போன வேலையை பிடிக்க முழு முயற்சி எடுப்பது, வேலையே கிடைக்கவில்லை என்றால் அவளை முன்வைத்து அந்த சேரியில் ஒரு சிறிய பள்ளியை தொடங்குவது என பரசுராம ஐயர் அலைவதில் கூட சந்தேகப்படாத அளவில் நகர்த்துகிறார். சரோஜா வீட்டிற்கு வந்தே தீரும்படி அழைக்கிற போது போகிறார். LIC policy வரும் போதும் போகிறார். பணம் தருகிறார். குடும்பத்தில் ஒரு மௌனம் சுழல்கிறது. ஐயரை பார்த்ததும் திரும்பி படுத்துக் கொள்கிற அம்மா, ஏனோ தானோ என்று கணவனின் உறவை அலுப்போடு நோக்குகிற மனைவி எல்லாம் நாவல் முடிந்த பின் தான் வேறு மாதிரியான குறிப்புகளாக தெரிகின்றன. பம்பினா என்ற சேரி பெண்ணின் மீதான இவரின் காதல் வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒன்று. பொருத்தமற்ற வயது.
பொருத்தமற்ற வாழ்க்கை முறை. ஒரு குடும்பஸ்தர் வயது வந்த பிள்ளைகள் எல்லாம் அவரை சொல்ல முடியாமல் பம்பினாவை பின்தொடர மட்டுமே வைக்கும். அதைத்தான் பதிவு செய்கிறார். அர்ச்சுனன் தபசு என்பதுதான் சொல்லாமல் சொல்லும் முக்கியமான குறிப்பு. அது கூட நாவலில் கூத்தின் ஒத்திகையாகத்தான் வருகிறது. பரசுராமையருக்கு பம்பினா மீதான தபசு என்பதாக இருந்திருக்கிறது என்பதை ஊகித்துக் கொள்கிற மாதிரி எப்போது தெரிகிறது என்றால் நாவல் முடிந்த பின்தான். என் வரையில் நான் வாசித்த படைப்புகள் சிக்கலை சொல்லுகிற பயணத்தில் பல குறிப்புகள் முடிவை முரணை புரிந்து கொள்ள படைப்பாளி பல ஏதுக்களை வழிநெடுக வைத்து கொண்டே போவார். அந்த ஏதுக்கள் படைப்பு முடிந்த பின் பயங்கரமாய் மிளிரும். விடுதலை குறுநாவலில் அர்ச்சுனன் தபசை ஒரு குறியீடாகவும் கொள்ளலாம். குறியீடாக அல்ல, சேரியின் பின்னணியில் அவர்கள் வாழ்வின் பொழுதுபோக்கோடு கூடிய ஒன்றாக அர்த்தமாகிறது. அதேபோல பம்பினாவுக்காக அவர் கெக்டேரியில் ஏறி மந்திரியின் செயலை பார்ப்பது, தட்டச்சை சரிபார்ப்பது எல்லாம் சாதாரண மனிதன் செய்யக்கூடிய உதவியாகவும் உருப்பெறுகிறது. விசேஷதொனி தெரியாதபடி வினயமாக எழுதும் கலை அசோகமித்திரனுடையது. எனவே அசோகமித்ரனின் எளிமை என்பது உண்மையில் மொழி சம்பந்தப்பட்டதல்ல, படைப்பாளியின் பார்வை சம்பந்தப்பட்டது. அசோகமித்ரன் மட்டுமே மொழி நடையை படைப்பின் வடிவமாக கொண்டிருக்கிறார். அதிர்ச்சி தரக்கூடியவற்றை அதிர்ச்சி தரும் மொழி நடையால் அல்லது கவித்துவ வரிகளால் அல்லது தகிப்பு மொழிகளால் எழுதாமல் அதிர்ச்சியான திருப்பத்தை அதிர்ச்சியற்ற மொழியிலேயே சாதாரண திருப்பமாக எழுதி தாண்டி சென்று விடுவது அவரின் கலை. சில படைப்புகளில் முரண்கள் வெளிப்பட்ட பின்பு குறியீடுகளுக்கு வேலையில்லாமல் போய்விடும். விடுதலை நாவலில் குறியீடுகள் கூட தன்னளவில் ஒரு வாழ்வை கொண்டிருக்கின்றன. இவரின் அனைத்து படைப்புகளையும் இதன் பின்னணியிலேயே புரிந்து கொள்ளலாம். நாவலின் தொடக்கத்தில் ஜே கிருஷ்ணமூர்த்தியின் பிரசங்கத்திற்கு அடிக்கடி போகும் பம்பீனா டீச்சருக்கு உறவு குறித்த தெளிவை, பற்றற்ற நிலையை கேட்கிறாள். பம்பினாவை விட வாசிக்கிற வாசகருக்கு பயனளிக்கக்கூடிய பகுதிகள் அவை. நாவலில் ஜே கிருஷ்ணமூர்த்தி பிரசங்கத்திற்கு சம்பந்தமற்ற பரசுராமையர் தான் சம்பந்தமாகிறார். ஆன்மீக உரை கேட்பவர் தான் விடுதலை அடைய முடியும் என்பதல்ல. அப்படி கேட்பவர் கூட குடும்ப உறவில் சாதாரணராகவோ மீண்டும் உலாவுவார். பரசுராமையருக்கு விடுதலை கிடைக்கிறது. அவருக்கே தெரியாமல் பம்பினா அப்துல் காதருடன் ஓடிவிட பின்பு மனதிலிருந்து விடுதலை அடைகிறார்தான். ஓர் அப்துல் காதராக இருந்திருக்க கூடாதா என்று ஏங்கியவர் அவள் ஓடிவிட்ட பின்பு அந்த எண்ணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். உறவிலிருந்து விடுதலை. ஜே கே சொல்லும் மன விடுதலை, எதுவும் இல்லாமல் இருப்பதாக விடுதலை. ஜே கேயின் சிந்தனை பின்னின்று தொழில்பட்டதாக தெரியாமல் பரசுராமையரின் பற்றிலிருந்து விடுதலையாக நாவல் கால் பதிக்கிறது.
அசோகமித்ரனின் இன்னும் சில நாட்களை குறுநாவல் என கொள்ள முடியுமா? சிறுகதையின் ஒருமைதான் மேலோங்கி இருக்கிறது. ஒரு முரணை நோக்கியே அத்தனை தகவல்களும் ஒருங்கு குவிவதால் சிறுகதையாக கொள்ளலாம். படைப்பு என்கிற போது அது கோரி நிற்கும் நம்பகத்தன்மை மிக முக்கியமான அம்சம். மார்க்சிய, திராவிட, மற்ற புது இய, பெண்ணிய, ஆணிய, தலித்திய என இயத்திலும் வாசகனை நெருக்கமாக உறவு கொள்ள வைப்பது இந்த நம்பகத்தன்மைதான். உதாரணமாக மார்க்சிய படைப்பாளிகள் இரண்டு காகித மலர்களை உருவாக்கிவிடுகின்றனர். கதாநாயகன், வில்லன். கதாநாயகனுக்கு ஆசாபாசங்களே இருக்காது. லட்சிய பாதையை நிமிர்த்தியே தீருவான். வில்லனிடம் கொஞ்சம் கூட நல்லம்சமே இருக்காது. கதாநாயகன் கூட நம்பும்படியாக இருப்பான். வில்லன் இருக்கிறானே, தமிழ் மண்ணில் எங்கும் காண முடியாது. ஏனென்றால் அந்த வில்லனிடம் நல்லத்தனங்களே இருக்காது. அவனுக்கென்று சூழல்களே இருக்காது. வில்லன் என்று நிறுவுவதற்கு சூழல்கள், பின்னணி, சிக்கல் ஏதுமில்லாத வில்லன்களாக வருவார்கள். அதற்கான சிரத்தைகளை அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. படைப்பாளி என்று வருகிற போது நல்லவர் பக்கமோ வில்லன் பக்கமோ சாயவே முடியாது. அவருக்கு ஒவ்வொரு பாத்திரமும் முக்கியம். குப்பை கூளங்களும் காற்றும் மழை வெப்பமும் முக்கியம். படைப்பில் ஒரு படைப்புலகத்தை நிறுவுகிற கனவில் இருப்பவர் வில்லன் கதாநாயகன் என்ற மிகச் சின்ன விஷயத்திற்கு மெனக்கிட மாட்டார். லட்சிய கொள்கையை படைப்பிற்குள் நுழைக்கிறவர்களுக்கு அந்த சின்ன விஷயம்தான் விஷயமே. படைப்பாளி உலகையே அரவணைக்கிறவர். அதற்குள் முரண்களை கொதிக்க விடுவார். முரண்கள் தான் வில்லன்கள். மனித பெயர்கள் அல்லது முதலாளி தொழிலாளி அல்ல. போகட்டும். அசோகமித்ரன் படைப்பில் நம்பகத்தன்மை அப்பட்டமாக இருப்பதற்கு மையமான பாத்திரமே காரணம். வாழ்வின் சிக்கலை சொல்ல வந்த அந்த பாத்திரமே அந்த பாத்திரத்தின் துயரத்தை தான் சொல்லி செல்வார். ஏழ்மையாக கூட இருக்கலாம். மற்றவர்களை விட மேன்மையானவராக கூட படைப்பில் சுழன்று கொண்டிருப்பார். அவருக்கு சின்ன எலும்பு துண்டுகள் கிடைக்கிற போது தனதாக்கிக் கொள்கிற மனநிலையை எழுதியே செல்கிறார். தனதாக்கிக் கொண்டே பொது சமூகத்திற்கும் பயன்படும் ஆசாமிகளை ஆமி படைப்புகளில் காணலாம். நம்மை நாமே பார்த்து கொள்வது போல அந்த இடம்தான் நம்பகத்தன்மையை தட்டி எழுப்புகிற இடம். இன்னும் சில நாட்களில் குறுநாவலில் வைத்தியலிங்க வைத்தியர் ஆன்மீக லட்சியம் கொண்டவர். தங்க குழம்பை தயாரிக்கிற சாமிநாதன் அதை வைத்தியரின் வாரிசுக்கு தரும்படி சத்தியம் வாங்கியிருப்பதை இங்கு குறிப்பிடலாம். அதனால் வைத்தியரின் நிலை வாசக மனதில் தாழ்ந்து போவதில்லை என்பதை அடித்து சொல்ல வேண்டும். இந்த மாதிரியான புள்ளிகள் தான் நம்பகத்தன்மையை கொடுக்கின்றன. அதே வைத்தியர் பழனியில் பிச்சைக்கார கூட்டத்திலிருந்து தத்தெடுக்கிற போது உயர்கிறார். அல்லது ஆபத்தான பரிசோதனை என்று வரும்போது தன் பிள்ளைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த சவாலை எதிர்கொள்ள தனக்கு பிறக்காத அனாதையை தயார் செய்து கொள்வதாக கூட இருக்கலாம்.
இதையெல்லாம் கடந்துதான் வைத்தியர் தான் அடையாத லட்சியத்தை ஒருவர் சந்தித்து பார்க்கட்டும் என்று துடிக்கிறார். தங்கத்தை கண்டுபிடித்து அவருடைய பிள்ளைகளுக்கு தந்துவிட்டு தவத்திற்கு போகிறான் சாமிநாதன். நாடி சோதிடத்தில் 7 வருடம் 4 நாள் என்கிறான். தவமிருந்து சாவை நெருங்குகிற போது தவமிருந்த நாட்கள் 11 வருஷம் 4 மாசம் 9 நாள் என்கிறான் மாரிமுத்து. சாமிநாதனின் கனவு சிதைகிறது. தரிசனம் என்பது பொய்யாக வாழ்வே வேஸ்டாகி விட்டதாக செத்து போகிறான். திருவாரூர் ஜோஷியா கணக்கில் தவறு செய்திருந்தது சாமிநாதனுக்கு தெரியாது. 11 வருஷம் 4 மாதம் 13 நாட்கள் என்பது தெரிகிறது. மிச்சம் 4 நாட்களேதான். ஆனால் சாமிநாதனுக்கு 7 வருஷம் சொச்சத்தை தாண்டி ஏமாற்றப்பட்டதாகத்தான் கலங்கி சாகிறான். இச்சிறுகதையில் இந்த கணக்கு வழக்குகள் தான் கதையை நடத்துகிற விஷய கணம். ஆனால் படைப்பு நோக்கம் கதை தாண்டி எங்கோ செல்கிறது. தோல்விக்கும் வெற்றிக்குமான வாசக மனம் பயணம் கொள்கிறது. சரியான நாட்களை சாமிநாதன் மிச்சமில்லாமல் தவம் செய்திருந்தால் என்ற கேள்வி வாசகருக்கு பல பல விடைகளை கேள்விகளை எழுப்பி வாசகருக்குள் ஒரு படைப்பை புனைவை உருவாக்குகிறது. இது முக்கியமான படைப்பு சாதனை. அதாவது சில நாட்களுக்கு முன்பே சாமிநாதனை மரணிக்க வைப்பதில் அல்லது கதையை அந்த இடத்தில் நிறுத்தி விடுவது. எனவே படைப்பும் வாசகனும் மோதிக்கொள்கிற மோத வைக்கிற இடம் அதி அற்புதமாய் இப்படைப்பில் சந்தித்து விட்டது. இந்த சந்திப்பை தான் உருவாக்கி வைத்திருக்கிறேன் என்பது தெரியாமல் செய்து வைக்கிறார். சாதாரண வாசகனுக்கு அசோகமித்ரனின் இந்த கைவண்ணம் தெரியவே தெரியாது. பரிதாபகரமாக இன்னும் நாலே நாட்கள் தவம் இருக்க வேண்டிய நாட்கள் தெரியாமல் போய்விட்டதே என்ற ஏக்கத்தில் சுழல வைத்து மயக்கமுற வைக்கும். படைப்பின் எல்லை அது அல்ல. முடிந்தால், முடித்தால், முடிய பெற்றால் என்ற தொடரின் முடிந்த பின்னான விவாதத்தை தொடர்ந்து வைக்கிறது. சாமிநாதனை பிச்சைக்கார கூட்டத்திலிருந்து தத்தெடுக்கிற போது பிச்சைக்காரர்கள் மறித்து பணம் பிடுங்குவது பற்றி சன்னமாக எழுதுகிறார். திருவாரூர் ஜோதிடர் தங்கக்கட்டி உனக்கு பங்கில்லையா என்று கேட்கிறார். இப்படி பல தகவல்களோடு தான் மனித மனங்களோடு தான் மைய இழையையும் நெய்து செல்கிறார். அசோகமித்ரனின் படைப்பு முறை இது. அசோகமித்ரனின் கலை என்பது முடிந்த மட்டும் கற்பனை சாயங்களை அடியோடு நீக்கிவிடுவது. எதிர்பார்ப்புகளோ கனவுகளோ படைப்பில் படியா வண்ணம் பார்த்து கொள்கிறார். இயங்கும் வாழ்க்கையை கதையாக அப்படியே பெயர்த்து நகர்த்துவது அசோகமித்ரனின் விருப்பமாகவே இருக்கிறது. காலம் தரும் நெருக்கடியில் மனிதர்கள் மாறியபடியே இருக்கின்றனர். மிக மிக சில சமயம் மனிதர்கள் சரியாகவும் பெரும்பாலான சமயங்களில் சுயநலமிகளாகவும் மாறிக்கொள்கின்றனர். மதிப்புகளும் உயர்ந்த எண்ணங்களும் சர்வசாதாரணமாக உதிர்ந்து போகின்றன.
இந்த நவீன வாழ்க்கை தரும் நிர்பந்தத்தை பலர் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கின்றனர். அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள தவறினால் நீர்த்து போவோம் நிர்தாட்சண்யமாகவே. பொதுநலன், ஈவு இரக்கம், மதிப்பு மரியாதை என்று பட்டியல் படி நடந்தால் எழும்ப முடியாதபடி பின்தங்கி போய்விடுவோம் என்ற சூட்சுமத்தை நெருக்கடியின் புதிரை கண்டடைந்தவர்கள் மட்டுமே நவீன காலத்தில் தாக்கு பிடிப்பவர்களாக மாறுகின்றனர். போற்றப்பட வேண்டிய மதிப்புகள்தான். ஆனால் சுயநலத்தின் பற்சக்கரங்களில் அந்த மிச்சமீதி நல்லத்தனங்கள் நசுங்கி சிதைகின்றன. அதைவிட நெருக்கடி மகத்துவமான மனிதர்களை, தத்துவங்களை எப்படி சிறுகச் சிறுக உருமாற்றி நவீன முகங்களாக மாற்றி விடுகின்றன என்பதின் மீது அசோகமித்திரன் பார்வை விழுந்தபடியே இருக்கிறது. இவரின் கதைகளில் இரண்டு கோணங்கள் மிக நுணுக்கமாக நகர்ந்தபடியே இருக்கின்றன. ஒன்று நவீன கால மனோபாவம் தன் இயல்போடு பெருக்கெடுத்து ஓடுவது. ஆசிரியர் தன் மீது வெஞ்சினமோ தாறுமாறான விமர்சனங்களையோ முன்வைக்காத ஒரு பார்வை. இரண்டு பழைய மனோபாவங்களை கொண்டிருக்கிற நல்ல விஷயங்கள். மனிதர்கள் நவீன முகத்தை புரிந்திருந்தும் மரபுகளை மீற முடியாமல் மோதி விழுகின்ற காட்சிகள் கதைகள் நெடுக தென்படுகின்றன. இதற்கு காரணம் நம் குடும்ப அமைப்பு முறை. விரும்பியோ விரும்பாமலோ இந்த அமைப்பு முறையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் நாம். அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிற போக்கும் குடும்பத்திற்கு சாதகமாக நிற்கிற போக்கும் நிகழ்ந்தபடியே இருக்கின்றன. இந்த முரணை அசோகமித்திரன் கதையின் முடிவுக்காக வைக்காமல் முரணையே கதையாக உருவாக்கி காட்டுகிறார். இந்த அம்சத்தில் உலக எழுத்தாளர்களும் சரி, தமிழ் எழுத்தாளர்களும் சரி தொடாத பகுதிகளை அசோகமித்திரன் தொட்டிருக்கிறார். அசோகமித்திரன் கதைகள் காலத்தின் பதிவுகள், 20ஆம் நூற்றாண்டு தமிழ் வாழ்க்கையின் பதிவுகள். இந்த வகையில் இக்கதைகள் ஆவணமாகின்றன. யார் மீதும் குற்றம் சுமத்தி எழுதாத கலைத்தன்மை இவரிடம் இருக்கிறது. விமர்சனத்தை காலத்தின் மீதும் மனிதர்கள் மீதும் வைக்கிறார். அது எங்கும் தெரியாதபடி உள்ளுறைந்து இருக்கிறது. மணல் என்ற குறுநாவல் மேற்சொன்ன அனுபவத்தை, வாழ்வை தெளிவுறுத்தியது. மணல் ஒரு குடும்பக் கதை. மணி, அப்பு, வனஜா, பவானி, சரோஜினி இந்த 5 பிள்ளைகள், 2 மருமகன்கள், தாய் தந்தை இவர்களின் போக்குகள் சொல்லப்படுகின்றன. தாயின் சமையலறை உழைப்பு என்பது அவள் இறந்த பின் காட்டும் வெற்றிடத்தால் உணர முடிகிறது. அந்த பணியை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் தப்பிக்கும் மனுஷிகளை பார்க்கிறோம். கணவனோடு அடிக்கடி சண்டையிட்டு வந்து 2 மாதம் 3 மாதம் சண்டை வாழ்க்கை வாழும் வனஜா. வளைகாப்பு நடக்கவில்லை என்றாலும் அதற்குரிய பங்கு கேட்கும் பவானி. சம்பளத்தை இழக்க விரும்பாத இரண்டாவது மகன் அப்பு. காதல் மணம் செய்து கொண்டு குடும்ப சிக்கலில் இருந்து தப்பித்துவிடும் சாகசம். அந்தஸ்து பேசி திருமணமாகாமலே முடங்கி போகும் மூத்த அண்ணன் மணி. தாய் இறந்தவுடன் அதை ஈடுகட்ட பெரியம்மாவை அழைக்கிற போது நைசாக தப்பித்துவிடும் குணம். எல்லாமும் அதன் இயல்போடு இருக்கின்றன. இத்தனை இக்கட்டுகளிலும் முட்டி மிதிப்படுகிற சரோஜினி குடும்ப பொறுப்பை ஏற்கிறாள்.
அல்லது சமையல் கட்டு அவள் மீது சூழல் திணிக்கப்படுகிறது. கடைக்குட்டி PUCயில் முதல் வகுப்பு பெற்றாலும் டாக்டராகவோ இன்ஜினியராகவோ போக முடியாமல் முடங்கி போகிறாள். பவானியின் பிரசவத்தின் போது தாய் இல்லாத வறுமை முகத்தில் அறைந்தால் போல் இருக்கிறது. முடிந்த மட்டும் சரோஜினி உதவி செய்கிறாள். அண்ணன், அக்கா, அப்பா இவர்களுக்கு சமையல்காரியாக முடங்கிய சரோஜினி ஒரு பழைய போட்டோ ஸ்டூடியோக்காரனை நம்பி வீட்டை விட்டு கிளம்புவது என்பது நெருக்கடியின் விளைவே. அவன் ஒரு போக்கிரி என்பதும் அவளுக்கு தெரிந்ததே. திருமணமான அண்ணன், சுயநலமிக்க அக்காக்கள், காலத்தை புரிந்து கொள்ளாத அப்பா, எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையை சரோஜினி உணர்ந்திருக்கத்தான் வேண்டும். ஆனாலும் ஒரு போக்கிரியை நம்பி அவளை வெளியேற வைக்கிற கொடுமையை காலம் திணிக்கிறது. சரோஜினி பந்தங்களால் உழன்ற குழந்தை. நெருக்கடி அவளை சீரழிக்க அழைக்கிறது. ஏதோ ஒரு ஆவேசத்தில், ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஒரு போக்கிரியை நம்பி சந்திக்க செல்வதுதான் துயரம். ஒரு தாய் இருந்தால் நிகழ்ந்திருக்குமோ? கதையில் தாய்க்கு பெரிய மகத்துவம் இல்லை. அவள் இல்லாத வெற்றிடத்தினால் விளைகிற சிதைவுகளில் தாயின் மகத்துவம் காட்டப்படுகிறது. சரோஜினியும் மண்ணாகப் போகிற இடத்தில் தாயின் குடும்ப வாரம் என்பது நாம் நினைக்கிறது போல லேசுப்பட்ட காவியமல்ல என்று விளங்குகிறது. அடுக்களை சுமை பெண்களின் கனவுகளை பறிக்கிற பலிபீடமாக காட்சியளிக்கிறது இக்கதையில். ஆனால் அதிலிருந்து தப்பிக்கிறதாக நினைக்கிற பெண்கள் அதைவிட மோசமான சூழலில் சிக்கி சீரழிகின்றனர். குடும்ப அமைப்பு என்பது இந்தியாவில் சிக்கல் வாய்ந்த அமைப்பு தான். அந்த சிக்கலில் மாட்டிக்கொள்கிற போது ஒருவித பாதுகாப்பு கிடைக்கிறது, ஒருவித அடிமைத்தனமும் அமுக்குகிறது. ஒரு பொறியிலிருந்து தப்பித்தால் இன்னொரு பொறியில் மாட்டிக்கொள்ளும் சமூக சூழல் இது. இப்படி மணல் ஒரு பன்முக பிரச்சனைகளை தொட்டு காட்டுகிற நல்ல கதை. மாறுதல் பெரிய சிறுகதை. மூத்த மகள் குடும்பத்தில் ஒண்டி வாழ தன் மகளோடு தாய் வருகிறாள். தங்கை நிம்மி தன் கணவன் டிராயரில் பணம் திருடுவதை கௌரவ குறைச்சலாக நினைத்து கோபத்தை காட்டுகிறாள். 8ஆம் வகுப்பு படிக்கும் பருவத்துக்குரியவளாக நிம்மியின் செயல்கள் இருக்கின்றன. சைக்கிள் விடுவது, சக மாணவிகளுக்கு கைக்குளிர செலவழிப்பது, பையன்களோடு சுற்றுவது என விவரிக்கிற போதும் அவள் ஒரு குழந்தைதான். பங்கஜத்தின் கோபத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தாய் நிம்மியை அழைத்து பழைய வீட்டிற்கு வருவதும், கோபம் தணிந்து தாய் பங்கஜத்தோடு சகஜமாவதும் இயல்பு. அதே போல நிம்மியின் பார்வையில் அக்கா பங்கஜம் தேவையான அளவு சுருட்டிக் கொள்வதாக சொல்வதும் மனித குணங்கள் பிளக்கப்படுகின்றன. பங்கஜம் நோய்வாய்ப்பட்டு மீள்கிற போது கணவனிடம் நிம்மி கொஞ்சி திரிவதும் தாய் மருமகனுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பதும் சகஜப்பட்டு போய்விடுகிறது. இந்த மாறுதல் கூட நிர்பந்தத்தால் மாறி இயற்கை தன்மை பெறுகிறது. தேவையின் பொருட்டோ சூழ்நிலையை பொறுத்தோ மனிதர்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றனர். பணத்தின் தேவை மனிதர்களை மாற்றுகிறது, சூழ்நிலைகள் மனிதர்களை மாற்றுகிறது.
சில இக்கட்டில் மரபுக்கட்டுக்குள்ளே இறுகி விடுகிறது. நம்பிக்கைகள் பொய்த்து போகின்றன. ஒரு கூண்டிலிருந்து விடுபட்டால் தெரியாத ஒரு கூண்டில் அகப்பட நேர்கிறது. ஆசைகள் நிராசைகளாகின்றன. நெருக்கடியில் சில மனிதத்துவம் தோன்றவே செய்கின்றன. காலம் உருட்டி விளையாடுவதை மிக மென்மையான தொனியில் உருவாக்கி காட்டும் திறம் படைத்தவர் அசோகமித்திரன். நன்றி.